கோவை அருகே பேரூரில் டி.என்.ஆல் டிரைவர்ஸ் அசோசியேஷன் மற்றும் நேஷனல் ஹைவேஸ் டிரைவர்ஸ் யூனியன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கோவை அருகே பேரூரில் டி.என்.ஆல் டிரைவர்ஸ் அசோசியேஷன் மற்றும் நேஷனல் ஹைவேஸ் டிரைவர்ஸ் யூனியன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் வி ஜே செல்லதுரை தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் தங்கப்பாண்டி முன்னிலை வகித்தார். இதில் ஓட்டுநர்களுக்கு ஓட்டுநர்கள் நலவாரியம் தனியாக அமைத்து தர வேண்டும், வெளிமாநில வாகன ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு வழங்க வழிவகை செய்ய தேர்தல் ஆணையத்திடம் முறையிட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் விபத்து நடக்கும்போது ஓட்டுநரை தாக்கும் பொதுமக்கள் மீது ஜாமீனில் வெளிவராமல் இருக்கும்படியான வழக்குகள் பதிவு செய்ய வேண்டும், ஓட்டுநர்களுக்கு என்று தெளிவான சம்பளம் அரசாங்கம் வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும், அதன் பொருட்டு ஓட்டுநர்களுக்கு பி எஃப், இ எஸ் ஐ போன்ற ஏற்பாடுகள் ஓட்டுநர்களின் வாகன உரிமையாளர்கள் வழியாக ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கோவை மாவட்ட தலைவர் சுரேஷ், பொருளாளர் வரதராஜ், திருப்பூர் மாவட்ட தலைவர் விஜயகுமார், திருப்பூர் மாவட்ட பொருளாளர் கோபால், ஈரோடு மாவட்ட தலைவர் தேவராஜ், கோவை மாவட்ட துணைத் தலைவர் கண்ணன், கோவை கிழக்கு மாவட்ட தலைவர் கௌரி சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைத்து ஓட்டுநர்களுக்கும் முழு உடல் பரிசோதனைகள் நடைபெற்றது. பின்னர் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.